கம்ஸ் ப்ராப்ளம் இருந்தது இல்லைங்க சார்?
ஆமாம்.
அது அப்போ நீங்க ஏன் சார் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கல ஸ்டார்டிங்?
ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் இந்த அளவுக்கு பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு ஒன்று ரெண்டு மட்டும் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இங்கே வரையிலையும் அதான் சொன்னேன். நீங்கள் அதை பார்த்துட்டு இது இவ்வளோ வீக்காக இருக்குது அப்படின்னோடனே சேஞ்சு பண்ணணும் அப்படின்ன உடனே ஓகே நான் வந்து அதுபடியே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. எனிவே நீங்கள் சொன்னதுனால இப்போ நான் வந்து அந்த நாளைக்கு அப்புறம் இன்னைய வரைக்கும் அது சம்மந்தமாக எனக்கு வந்து எந்த பெயினோ எந்த இன்ஃபெக்ஷனோ எதுவுமே இல்லை. எனக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்குது. நல்லா ஒரு என்ன சூப்பராக இருக்கேன் மெயினாக சொல்லலாம்.
இப்போ உங்களுக்கு நிறைய பேர் வந்து பயப்படுறத ட்ரீட்மெண்ட் பண்ணா அது வலிக்கும், பல்லு எடுத்தா வலிக்கும், இம்ப்ளான்ட் பண்ணா வலிக்கும் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சிவியரா ப்ராப்ளம் இருந்தா கூட இந்த பயத்தால தான் பண்ணிக்க மாட்டாங்க. உங்களோட அனுபவம் வலி பார்த்து எப்படி இருந்துச்சு?
அது வந்து நிச்சயமாக சொல்லணுன்னா நானும் ரொம்ப பயந்தேன். ஏன்னா எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டு.